அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கோட்டையில் இருக்கிற மேல்தெரு பள்ளிவாசலில் சில இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அரஃபா நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக நோன்பு கஞ்சியும் பேரிச்சப்பழம், வாழைப்பழம், மேங்கோ ஜூஸு எல்லாமே கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் ரெடி பண்ணி இன்றைக்கி அதுவும் நம்ம சின்னவர், நம்ம சின்னது பக்காத்தியை கூட்டிகிட்டு வந்து கஞ்சி சமைச்சி 40 கிலோ கஞ்சி சமைச்சி மக்களுக்காக விநியோகம் செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை செய்த அனைத்து நண்பர்களுக்கும் அண்ணன்மார்களுக்கும் மிக மிக நன்றி, வாழ்த்துக்கள். அல்லாஹ் அவங்களுக்கு அருள் புரிவானாக. இந்த அரஃபா நோன்பு என்றைக்கு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் பிறை 9 அன்னைக்கு அரஃபா நோன்பு வைக்கணும். இன்றைக்கி துல்ஹஜ் பிறை 9 ஞாயிற்றுக்கிழமை அரஃபா நோன்பு. அதனால் இன்ஷால்லா எல்லாம் முடிவு பண்ணி வெள்ளிக்கிழமையே மசூதியில் ஜும்மாவில் ஏலான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் சார்பாக நோன்பாளிகளுக்கு நோன்பு கஞ்சி விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு ஜும்மா மஸ்ஜித்லேயே மேல் திருப்பள்ளிவாசலில் ஏலான் செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி சூப்பராக செஞ்சிட்டாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய அடுத்த ஆண்டுகளிலும் இதே மாதிரி அனைவரும் சேர்ந்து ஒன்றுபட்டு எல்லா தெருவிலையும் எல்லா முகலாலையும் இந்த மாதிரி செய்யணும்னு இன்ஷால்லா துவா செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு கஞ்சி வந்து ரம்ஜான் மாதம் மேக்ஸிமம் எல்லா மசூதிகளிலுமே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நோன்பு கஞ்சி கண்டிப்பாக இருக்கும். ரம்ஜான் மாதம் 30 நாளுமே நோன்பு கஞ்சி மக்களுக்கு மதியானமும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க. நோன்பாளிகளுக்கு ஆண்களாக இருந்தால் மசூதிலையும் இஃப்தியார் ஏற்பாடும் செஞ்சுருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில நோன்புகளுக்கு இந்த அரஃபா நோன்பு, அதே மாதிரி நம்ம மொஹரம் மாதம் வைக்கக்கூடிய இந்த 2 நோன்புகள், இந்த மாதிரி நோன்புகளுக்கு மசூதி சார்பாக எதுவும் செய்கிறதில்ல. இதை செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அனைத்து மொஹலாக்கள்லையும் எப்படியும் எல்லா மொஹலாலையும் பார்த்திங்கன்னா ஒரு மொஹலாலையும் 4-5 பள்ளிவாசல் வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஏதாவது 2-3 பள்ளிவாசலில் செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். மக்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மக்களுக்கு இது மிகப்பெரிய விழிப்புணர்வாக மாறும் இன்ஷல்லா. எப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய என்ன பண்ணுவாங்கன்னா நோன்பு இல்லாதவர்கள் கூட நாங்களும் நோன்பு வைக்கலாம் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம் தோன்றும். அந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு ஒரு முடிவு செஞ்சு இன்ஷல்லா வரக்கூடிய அடுத்த ஆண்டுகளிலாவது மசூதி சார்பாக மஸ்ஜித்களிலேயே மொஹலாக்கு 4 மஸ்ஜித் 5 மஸ்ஜித் அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. அதனால் நீங்களே ஒன்றுபட்டு ஏதாவது 2-3 மசூதியிலேயாவது இந்த மாதிரி செய்யலாம், மக்களுக்கு விழிப்புணர்வு படுத்தலாம் அப்படிங்கிறனால அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். அவங்களும் நோன்பு வைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா இந்த நோன்புக்கு அதிகமான கூலிகள் சொல்லப்பட்டிருக்குது. இன்ஷால்லா இதுக்கு என்ன நோன்புக்கான கூலின்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த அரஃபா நாள் நோன்பு நோக்கின்றார்களோ அவர் ஒரு ஆண்டு மட்டும் இல்லை, ஒரு ஆண்டு முந்தைய ஆண்டு செய்த பாவங்களும் மன்னிக்கப்படும். இன்ஷால்லா ஒரு ஆண்டு பிந்தைய ஆண்டு செய்யக்கூடிய பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. இன்ஷால்லா அந்த ஹதீஸ் கூட பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் போடுறேன்.
இன்ஷால்லா இது நன்மையை எதிர்பார்த்து அனைத்து மொஹல்லாக்களிலும் அனைத்து மக்களும், இல்லைனா இந்த மாதிரி இளைய சமுதாயங்கள் எத்தனையோ காரியங்கள் என்னென்னமோ செஞ்சிட்ருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இதெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப மிக பாராட்டக்கூடியது. நடிகர் கூத்தாடிகள் பின்னாடிலாம் போயிட்டு இருந்த காலத்தை தவிர்த்து இப்போ அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்தை சார்ந்த நன்மையான காரியங்கள் ஒரு சில காரியங்களையாவது செஞ்சிட்டே இருந்தால் தான் இன்றைய காலத்தில் ஒன்று ரெண்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தால் போக போக இன்ஷால்லா அது வளர்ந்துடும். நீங்கள் ஒரு காரியம் ரெண்டு காரியம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் மூணுன்னு அப்படி படிப்படியாக போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இந்த காரியத்தை நீங்களும் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடியவங்களாகவும் ஆயிடுவீங்க, நீங்களும் இதை பின்பற்றக்கூடியவங்களாக மாறிடுவீங்க இன்ஷால்லா. அல்லாஹ் மாற்றக்கூடியவன், எல்லாத்தையும் மாற்றிடுவான். இதை மேக்ஸிமம் செய்யணும்னா சும்மா இல்லை, பண உதவியோ பொருள் உதவியோ இதை இவ்வளோ வேலை செய்கிறதுக்கான உடல் உழைப்போ போகிறது வந்து அவங்களுடைய வேலையை விட்டுட்டு மேக்ஸிமம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகையை வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு பர்ச்சேசிங் இருக்கட்டும், வீட்டில் வாங்குறது கொடுக்க வேண்டியது நிறையா இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இதை வந்து செஞ்சுருக்கிறாங்கன்னா அந்தளவுக்கு பாராட்டக்கூடிய விஷயம்தான். அல்ஹம்துலில்லாஹ் இதற்கான செய்ய வேண்டிய செயலுக்கான கூலியே அல்லாஹ் இன்ஷால்லா உங்களுக்கு மறுமையில் கண்டிப்பாக கொடுப்பான். நோன்பாளிகளுக்காக நீங்கள் இதை செஞ்சது ரொம்ப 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 அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நன்றி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்த ஆண்டுகளையும் இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து நல்லபடியாக செய்யணும். மக்கள் அனைவரும் நோன்பு இருக்கணும். இந்த நோன்பை பற்றி விழிப்புணர்வு இன்னும் இந்த மசூதிகளில் ஜும்மாக்களில் இமாம்கள் எல்லாமே மேக்ஸிமம் இதையும் பேசணும். அதே மாதிரி குர்பானி கொடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்களும் நிறையா பேர் இன்னும் தெரியாமல் இருக்கிறாங்க. அதை பற்றியும் நீங்கள் நிறையா பேர் பேசணும், சொல்லணும். அனைத்து பள்ளிவாசிகளுமே அந்தந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த பயன்கள் கண்டிப்பாக எல்லா இமாம்களையும் ஜும்மாவில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது சரியான முறையில் யாரும் கேட்கறதில்ல. ஒரு ஜும்மாவுடைய நன்மைன்னு பார்த்தீங்கன்னா அதான் கொடுக்கறதுக்கு முன்னாடி போகணும். அப்போ தான் மேக்ஸிமம் அது முழு நன்மை அடைவாங்க. ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம், எக்ஸாமுக்கு 100க்கு 100 மார்க் எடுக்கிறதுக்கு எவ்வளோ படிக்கிறோம், எவ்வளோ எழுதுகிறோம், அந்த ஃபஸ்ட் மார்க்லேருந்து 2 mark question, 4 mark question, 5 mark question, 10 mark question, எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணி எழுதுனா தான் அந்த 100 மார்க் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஜும்மாவுக்கு நீங்கள் போகணுன்னா கூட முழு நன்மையை பெற்றக்கூடிய பாங்குக்கு முன்னாடி போகணும், முழு நன்மை அப்போ தான் கிடைக்கும் இன்ஷால்லா. அப்போ தான் அந்த பயான்ஸ் என்ன நடக்குது அந்த பயானையும் முழுமையாக உள்வாங்க முடியும், அந்த பயானப்படி நடக்க முடியும். அதனால் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல், டைம் வேஸ்ட் பண்ணாமல் முழு நன்மையை அடைந்து எல்லாமே சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மேல்தெரு பள்ளிவாசலுக்கு முன்னாடியே 2 மாடுகள் குர்பானி கொடுக்காக 2 மாடுகள் கட்டிப்பட்டு இருந்தது. அது சும்மா பக்கத்தில் போனோம், அது பக்கத்தில் நெருங்கவே விடலை. கொஞ்சம் கை கொண்டு போனாலே அப்படியே வால்லே கை சுற்றிக்கிச்சு. அந்தளவுக்கு வாலில் அடிக்குது, கையில் அடிக்குது, பக்கத்துலேயே நெருங்கவே முடியல. அந்தளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது ரெண்டுமே. இது வந்து 40,000 வாங்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. ரெண்டு மாடுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, பக்கத்துலேயே போகவே விடலை. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டை ஃபுல்லுமே வாங்கின ஆடுங்களை பற்றி ஒரு வீடியோ இன்ஷால்லா ஃபுல் வீடியோ பார்த்துருக்கலாம். அடுத்த வரக்கூடிய வீடியோ அதுதான்.
இந்த கோட்டை ஃபுல்லுமே ரவுண்ட் அடிச்சிருக்கிறோம். கீழ் தெரு மேல் தெரு அப்படின்னு ஃபுல்லாமே ரவுண்ட் அடிச்சிருக்கிறோம். யார் யார் எங்கெங்கே வாங்கியிருக்கிறாங்க, எத்தனை வாங்கியிருக்கிறாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறாங்கிற முழு விவரம் அதில் கேட்டிருக்கிறோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ இன்ஷால்லா வரும். அந்த வீடியோ கண்டினியூ பாருங்கள். இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த அரஃபா நோன்புக்கான கஞ்சி விநியோகம் செய்யப்பட்ட வீடியோ இது. அல்ஹம்துலில்லாஹ் அனைவர்களுக்கும் நிறையா பேர் வந்து வாங்கிட்டு போயிருப்பாங்க. நீங்களே அந்த லைனாக க்யூ நின்னதெல்லாம் பார்த்துருப்பீங்க. க்யூ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கஞ்சி இருக்கிற வரைக்கும் கொடுக்கப்பட்டது. இவ்வளோ ஆளுங்க வருவாங்கன்னு ஒரு கணக்கு போடலை. எப்பயுமே மேல் தெருவில் எவ்வளோ சமைப்பாங்கன்னு ஒரு கணக்கு எடுத்தாங்க. அந்த கணக்கின் அடிப்படையில் எவ்வளோ சமைச்சா போதும் அப்படிங்கிறத செஞ்சாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் வந்து நிறைய பேர் வந்திருந்ததுனால கொஞ்சம் நிறைய பேருக்கு கஞ்சி இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கஞ்சி பற்றாக்குறை ஆயிடுச்சு, கொஞ்சம் கம்மியாக சமைச்சனால. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் நிறைய பேர் எங்கெங்கே சமைக்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சமைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி அனைத்து மக்களுக்கும் வழங்குற மாதிரி கொஞ்சம் செய்யக்கூடிய ஏற்பாடு செய்யணும். அக்கம் பக்கத்தில் எந்தெந்த பள்ளிவாசலில் செஞ்சிட்ருக்கிறாங்க இல்லை செய்யலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே அவங்களும் இங்கே தான் வாங்க வருவாங்கன்னு ஒரு கருத்து எடுத்து அந்த கருத்தின் அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு அதிகமாக செஞ்சு இல்லை ஒருத்தருக்கு அதிகமாக ஒருத்தருக்கு கம்மியாக வாங்கி போகிறனால என்னென்னா நிறைய பேருக்கு இன்னும் பத்தாமல் போகுது, கொஞ்சம் கூட இல்லாமலே போயிடுது. அதனால் வரக்கூடிய மக்களும் அவங்களும் எங்களுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் போதும், அடுத்தவங்களுக்கு கிடைக்கணுங்கிற அவங்களும் ஒரு எண்ணம் வச்சாதான். ஏன்னா கொஞ்சம் எனக்கு நான் கம்மியாக போட்டாங்கங்கிற ஒரு சில மனஸ்தாபம் ஏற்படுது. அந்த மனஸ்தாபம் நீங்களே இதை கருத்தில் எடுத்துக்கணும். அடுத்தவங்களுக்கும் இதை போய் சேரணும், அடுத்த நோன்பாளிகளும் இந்த கஞ்சி விநியோகம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி எனக்கு இதை கொஞ்சம் கொடுத்தா போதும் நீங்களே செஞ்சு சில கரெக்டாக வாங்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் யாருக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் நல்லபடியாக சூப்பராக செய்யலாம். நீங்களும் இதை ஒற்றுமையாக சேர்ந்து எல்லாமே செஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் நிறையா செய்யலாம், இன்னும் நல்லா செய்யலாம். இந்த கருத்தில் கொண்டு போங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக இதை பற்றி செய்யலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோ இன்ஷால்லா கண்டிப்பாக வரும். அடுத்தடுத்த வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.